வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். நம்ம வராகி ஜோதிடத்திலிருந்து இன்னொரு அங்கம், இன்னொரு சேனல் MITHRA TV. Subscribe பண்ணுங்க, போய் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை கட்டாயம் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, திருமணம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய ஜோதிட விதிகள். ஜாதகத்தை பார்க்கறதுங்கிறது இந்த திருமணம் செய்யும் போது 5 பக்கம் பொருத்தம் பார்த்தோம் சார், 20 பக்கம் பொருத்தம் பார்த்தோம், எல்லாரும் சூப்பர்ன்ட்டாங்க, ரொம்ப சூப்பர்னாங்க சார், ஆனா இன்னைக்கு ரொம்ப பிரச்சனை ஆயிடுது சார். அப்படியெல்லாம் பொருத்தம். திருமண பொருத்தம்ங்கிறது என்ன சொல்ல வரேன்னா, 10க்கு 8, 10க்கு 10, 10க்கு 10ன்னு பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு 5% அது தசவித பொருத்தம்னு இதை சொல்லுவோம். ஒரு பெண்ணை ஒரு மாப்பிள்ளைக்கு ஆணுக்கு கொடுக்குறீங்கன்னா, அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றாருன்னா, தயவு செய்து ஃபியூச்சரு, தசா புத்தி, இந்த ஜாதகருக்கான வளர்ச்சி, இந்த பொண்ணு வந்த நேரம் அந்த மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை போன நேரம் பொண்ணு, பொதுவாக அந்த குடும்ப வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாம பண்ணாதீங்க. ஒரு வருஷம் லேட் ஆகட்டும், இல்லை 2 வருஷம் லேட் ஆகட்டும், தப்பே கிடையாது. சீக்கிரமா அச்சதை போடணும், பேரம்பேத்தியை பார்க்கணும், லைஃபை வந்தமா வாழ்ந்தமான்னு இருக்கணும்னு எல்லாம் நினைக்கிறீங்க. தப்பெல்லாம் இல்லை, ஆனா அது மோசம். உங்களுடைய எண்ணங்கள் தவறு. எந்த மாதிரி தவறு? அவசரப்பட்டு தவறாக்கிக்கிறீங்க. போறீங்க, ஒரு அழகான வீடு இருக்கு, பையன் லட்சணமா இருக்காரு, குடும்பம் சூப்பரா இருக்குது, ஏதோ ஒரு மாயையில விழுந்துடுறீங்க. ஒரு பொண்ணை கொடுக்குறவங்களுக்கு முதல்ல இதை நான் சொல்றேன், பையனை கொடுக்குறவங்களுக்கும் சொல்றேன், அழகா இருந்த போதும் புள்ள. முதல்ல ஜாதக விதிகள் பாருங்க. ஈகோ பிடிச்ச 2 பேர்த்த சேர்த்து வச்சுட்டு சொத்து இருந்து என்ன பண்ண போறீங்க? காசு இருந்து என்ன பிரயோஜனம்? அதை வாழ வேண்டாமா? அந்த பொண்ணு இட்லி தான் சாப்பிடணும் ஹோட்டல்ல, இவர் எனக்கு பூரி தான் வேணும், அவர் கோயிலுக்கு போகணும், அந்த பொண்ணு இல்லை நான் சினிமாவுக்கு தான் வருவேன் பாரு. இப்படி இந்த வண்டிகள்ல இந்த இரண்டு அந்த வாழ்க்கைங்கிற வண்டியில இந்த 2 பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு இழுத்துட்டு போயிடுவாங்களா? நல்லா போக மாட்டாங்க.
அப்ப அந்த கணப்பொருத்தம்னு ஒண்ணு எதுக்கு பாக்குற? தேவ கணமா, ராட்சச கணமா, மனுஷ கணமா? ரெண்டு பேரும் ராட்சச கணமா? ரஜ்ஜு என்ன சொல்லுது? ரெண்டு பேரும் எப்படி வாழ்வாங்க? வாக்குஸ்தானம் எப்படி இருக்கு? குடும்பம் எப்படி இருக்கு? புகழோட வாழ்வாரா, பெருமையோட வாழ்வாரா, அசிங்க அவச்சொல்லோட வாழ்வாங்களா? கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி இருக்குமா, வீழ்ச்சியா? எதையுமே பாக்குறது இல்லை சார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நான் 2 வருஷமா பொருத்தம் பார்க்கறதே நிப்பாட்டிட்டேன், நிஜமானுமே சொல்றேன். ஏன்னா வர்றவங்க அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு இந்த செவ்வாய் பொருந்துமே, இந்த ஜாதகத்துக்கு இந்த ராகு சரியா இருப்பாரு, யாரு கிளைண்ட், அவங்களுக்கு முழுசாவும் தெரியாது. அப்படி உங்களுக்கு தெரியுது அந்த ஜாதகத்துக்கு இது பொருந்தும்னா அப்புறம் ஏன் எங்களை மாதிரி ஆளுங்க ஜோதிடர்கிட்ட நீங்க வர்றீங்க? இப்ப நீங்களே பாத்துக்கணுமா இல்லையா? ஒரு புக்கு 50 ரூபாய்க்கு விற்கிது. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்துமா பொருந்தாதான்னு அது சொல்லிடும். லைஃப்ங்கிறது அது அல்ல சார், புரிஞ்சுக்குங்க. குறிப்பா அந்த பெண்கள், பெண் குழந்தையை பெற்றவங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன். முதல்ல குழந்தைகளுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்க. ஒரு இடத்துக்கு போனா எப்படி நடந்துக்கணுங்கிற முறையை சொல்லிக் கொடுங்க. என் பொண்ணெல்லாம் 6 மணிக்கு எல்லாம் 8 மணிக்கு தான் எந்திரிக்கும், 10 மணிக்கு தான் பல்லு விளக்குங்கிற பெற்றோர்கள் பெருமை பேசுறவங்களையும் நான் பாக்குறேன். அதெல்லாம் உதவாதுங்க. வாழ்க்கைங்கிறது வேற. ஒரு 18 வயசு 20 வயசு கல்லூரி வயசு வரைக்கும் ஓகே. அதே மாதிரி பெண் குழந்தைகளும் இல்லை ஆண் குழந்தைகள் யாருனாலும் சரி, குழந்தைகளும் பேராசை, பிரம்மாண்டம் ஏன் பெத்தவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களை வளர்த்துறவங்களுக்கு உங்களுக்கு என்ன வாழ்க்கை கொடுக்கணும்னு தெரியுமா தெரியாதான்னு யோசிச்சு பாருங்க. என்னோட கருத்துக்களை நான் பகிர்ந்து, ஏன்னா எங்கேயுமே யாருக்கும் குற்றம் நடக்காமல் இருக்காதுங்க. எல்லாரும் சரியான வாழ்க்கை வாழ முடியாது. 12 கட்டத்தை கொடுத்த இறைவன் 9 கிரகத்தை தான் கொடுத்துருக்காங்க. மீதி 3 ஏதோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளே போய் குழியில விழுந்துடக்கூடாது இல்ல. பொருத்தம் பார்க்கறங்கிற பேர்ல சும்மா அப்படி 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 அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணாம பார்த்து, ஏன்னா பொருத்தம் பார்க்கறதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல டைம் எடுத்து பார்க்கணும். அதுக்கான நேரக்குறைவு எனக்கெல்லாம் இந்த ஜாதகம் பார்க்கறதுலயே பிஸியா இருக்கிறதால அதுக்கு வந்து அனலைஸ் பண்ணி என்னால் கொடுக்க முடிய மாட்டேங்குது. அப்ப பொருத்தம் பார்க்கும்போதோ அல்லது ஜாதகம் வந்து மாப்பிள்ளை ஜாதகத்தை தயவு செய்து நல்லபடியா பார்க்கணும். பெண் ஜாதகம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா பெண் ஜாதகத்தை நல்லபடியா பாருங்க. ஒருத்தருக்கு ஒரு 26 வயசு பையன் ஒரு பொண்ணை கொடுக்குறாங்க. அடுத்து வர ஒரு 25 வருஷம் தசாபுத்திகள் மோசமா இருந்து ரொம்ப கீழ்நிலைக்கு போய் ரொம்ப ஒரு பாதாளத்துல தள்ளக்கூடிய ஒரு காலமா இருந்து ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா அந்த பையனும் கஷ்டப்படுவார், அந்த பொண்ணும் கஷ்டப்படுவார்.
இதெல்லாம் ஒரு மைனஸ். அந்த குடும்பத்தினருக்கும் இது சிறைய புரியறதில்லை. இது நிறைய நான் அனுபவப்பட்டுட்டு இருக்கிறேன் என்னோட அலுவலகத்துல. அதனால இதை பூரா உங்ககிட்ட பேச வேண்டிய கட்டாயம். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து ஒரு பையனோ ஒரு பொண்ணோ கல்யாணம் பண்ண போறாங்கன்னா தசாபுத்தி எப்படி இருக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு, அடுத்தடுத்து தொடர்ந்து ஏழரை சனி வருதா இல்லை அஷ்டம சனி வருதா, பாதிக்கப்படுறாங்களா, ரெண்டு பேர்த்துக்குமே டைவர்ஸ்க்கான தசாபுத்தி எதுவும் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு 2-3 வருஷத்துல வந்துருமா, பிரிவினை நோக்கி போவாங்களா, கட்டி வச்சதுக்கு அப்புறம் அசுர வளர்ச்சி அடைஞ்சு வீடு வாசல்லாம் வாங்கி நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதையும் நீங்க பார்க்கணும். எல்லாருக்கும் இப்படி அமையுமானா அமையாது. ஏற்கனவே நம்ம கட்டத்துல இருக்கும். கல்யாணம் பண்ணா சித்திரவதை அனுபவிக்கணுங்கிறது விதியாக கூட இருக்கும் நம்ம ஜாதகத்துல. அதை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி நல்ல இடமா கட்டி வைக்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் அமர்ந்து அந்த மணக்கோலத்துல அச்சதை போட்டுட்டு அந்த தந்தை என் பொண்ணை இன்னார் மகனுக்காக இன்னாருக்காக என் பொண்ணை தாரை வார்த்து கொடுக்கிறேன் என்று சொல்லும் போது அந்த அப்பாவோட கண்களில கண்ணீர் வடியுமே. அந்த கண்ணீருக்கு விலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? வைரமெல்லாம் தள்ளி நிக்கணும் அந்த கண்ணீருக்கு முன்னாடி. அப்படிப்பட்ட அந்த ஆனந்தமா என் பொண்ணு அப்படின்னு அந்த கண்ணீர் வடிக்கும். என்னை விட்டு என் பொண்ணு என் மகள் பிரியிறாளே, நான் இனி எப்படி நான் இருக்க போறேன்னு அந்த தந்தை தாரை வார்த்து கொடுப்பார். அந்த காட்சியெல்லாம் நான் பார்க்கும்போது கலங்கி போயிடும் மனசு. அது பெற்றவங்களுக்கும், அது குறிப்பா பெண் குழந்தை பெற்றவர்களுக்கு அந்த வழி தெரியும். அதனால நீங்க ஆண் குழந்தை இருந்தாலும் பெண் குழந்தை பெற்றவங்களா இருந்தாலும் ஒருத்தரனால இன்னொருத்தர் லைஃப் கெட்டுறாம பார்த்துக்குங்க. நல்லதே நடக்க வேண்டாம், கெட்டது நடக்காம பார்த்துக்குங்க. அப்ப திருமணம் பண்ணும்போது ஒரு ஜாதகத்தில் ஃபியூச்சர் எப்படி, வளர்ச்சி என்ன, ஏதாவது டிஸ்டர்ப் இருக்கா, மறுமணம் ஏதாவது வந்துருமா, 2 கல்யாணம் 2க்கும் மேற்பட்ட கல்யாணம் நடக்கிற மாதிரியான அமைப்பா, இல்லை இவங்களுக்குள்ளேயே புரிதல் இல்லாம போயிருமா, மன அழுத்தத்தோட வாழ்வாங்களா, இதெல்லாம் பார்த்து கொடுக்கணும். எத்தனையோ பேருங்க ரெகுலரா ஒரு 4 கிளைண்டாவது மினிமம் வந்து 2 கல்யாணம் சார், குழந்தையோட இருக்காங்க சார், பிரிவினையை நோக்கி போறாங்க, எத்தனை பேர். அதுக்கு சில இறைப்பரிகாரங்களே எடுத்துட்டு நிம்மதியா இருங்க. யாராவது கட்டி கொடுத்துட்டு என் பொண்ணும் இப்போ மாப்பிள்ளையும் சந்தோஷமா இல்லை, இல்லை என் மகனுக்கு கட்டி கொடுத்து மருமகள் நிம்மதியா இல்லை, 2 பேரும் கவலையோடு இருக்காங்க வாழ்றாங்கன்னா உங்களுக்கான பரிகாரமா அதையும் நான் சொல்லிடுறேன், அதையும் கொஞ்சம் செஞ்சு பாருங்க. திருச்செங்கோடிலே இருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் சென்று மானசீகமான பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த நாள் வேணாலும் போய்ங்க, ஒரு மாலை வாங்கி போட்டு வழிபாடு பண்ணுங்க. கணவன் மனைவி இருக்கிற பிணக்குகள் தொந்தரவுகள் குறையும். அடுத்தபடியா ஸ்ரீவாஞ்சியம் போகலாம், அங்கேயும் நல்லா இருக்கும்.
ஒரு வீட்டுக்கு பெண்ணு கட்டிட்டு வந்து அந்த பெண்ணுனால பிரச்சனையா இருக்கிறவங்க, அந்த பையன் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காருன்னா அவர் சிவகாசிக்கு பக்கத்துல திருத்தங்கல் போயிட்டு வாங்க. திருத்தங்கல். மறுபடியும் மறுபடியும் இதுக்காக ஃபோன் பண்ணி கேட்டுறாதீங்க. இதுதான் விதிகள், இவ்வளவுதான். நீங்க ஃபோன் பண்ணாலும் இதை தான் சொல்ல போறோம். ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு நேரமின்மையும் இருக்கும். உங்க நல்லதுக்காக இதை பேசியிருக்கேன். எல்லாரும் இறையருளோட குருவருளோட நல்ல நிம்மதியா இருக்கணும், ஐஸ்வர்யமா இருக்கணும்னு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.